நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 26 புதன்கிழமை மாலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் இன்றைக்கு எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி, வரக்கூடிய நாட்கள் எப்படி, வெப்பசலன இடிமழை பொழிவு அடுத்ததாக தீவிரமடைய போகிறது, அது எங்கெங்கே எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு 20 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 20 சென்டிமீட்டர் நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்த்திருந்தோம். 20 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் தேவாலா 19 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார் சிங்கோனா 15 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார் 15 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை PTO மற்றும் நீலகிரி மாவட்டம் மேல் கூடலூர் 14 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் 13 சென்டிமீட்டர் மற்றும் நீலகிரி மாவட்டம் விண்வர்த்தி எஸ்டேட் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு 12 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை PAP 11 centimetre, Tirunelveli மாவட்டம் நாலுமுக்கு, நீலகிரி மாவட்டம் வுட்பிரேயர் எஸ்டேட், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, நீலகிரி மாவட்டம் பார்வுட் மற்றும் இதெல்லாம் தலா 9 சென்டிமீட்டர். மேலும் திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, மேலும் தேனி மாவட்டம் பெரியாறு, நீலகிரி மாவட்டம் செருமுள்ளி, நீலகிரி மாவட்டம் மேல்பவானி, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை 7 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம் 6 சென்டிமீட்டர், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணை, தேனி மாவட்டம் தேக்கடி, நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் 5 சென்டிமீட்டர். மேலும் திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, நீலகிரி மாவட்டம் கிளன்மோர்கன் மற்றும் கடலூர் மாவட்டம் காட்டுமயிலூர், மேலும் தென்காசி மாவட்டம் அடவி நாயனார் அணை 4 சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் ஆனைமடுவு, கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர், தென்காசி மாவட்டம் தென்காசி, சேலம் மாவட்டம் சந்தியூர், சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் TNAU CRI 3 centimetre. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் மைக்கனப்பட்டி பொதுப்பணித்துறை அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம் பாலமூர், கடலூர் மாவட்டம் வேப்பூர், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, நீலகிரி மாவட்டம் குந்தாபாலம், கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியாறு, நீலகிரி மாவட்டம் எமரால்டு மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமிகணை பொதுப்பணித்துறை அலுவலகம், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கலயநல்லூர், நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ்நகர் எஸ்டேட் மற்றும் ஆனைமலை தாலுகா அலுவலகம், கோயம்புத்தூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, தேனி மாவட்டம் வீரபாண்டி, நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம், மேலும் சேலம் மாவட்டம் ஆத்தூர், கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி தலா 2 சென்டிமீட்டர். மேலும் பல இடங்கள் புதுச்சேரி, மருந்தகல்லி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தள்ளி, மேலும் கருப்பாநதி அணை மற்றும் புதுச்சேரி, சத்தியமங்கலம், குளச்சல், வாணியம்பாடி, கீழ்கோத்தகிரி, சிற்றாறு 1 என்று பல இடங்களில், சென்னையில் கூட மழை பெய்திருக்கிறது. பல இடங்களில் சென்னையில் 1 சென்டிமீட்டர் நிறைய இடங்கள், காஞ்சிபுரம், சென்னை, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் கூட ஆங்காங்கே 1 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அதாவது உப்பார் அணைக்கட்டுப்படி உப்பார் அணைக்கட்டு 1 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் நிறைய இடங்கள் இருக்கிறது, பெரிய பட்டியல் 1 சென்டிமீட்டர்ல இருக்கு. ஆகவே மேலும் இன்றைக்கு எப்படி வானிலை அமைப்பு அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 3 நாட்களுக்கு மழை இருக்கு. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, ஒத்தக்கால் மண்டபம் உட்பட ஒத்தக்கால் மண்டபம் மற்றும் கிணத்துக்கடவு, அப்படியே பார்த்தீங்கன்னா அப்பாச்சி கவுண்டர்மதியிலிருந்து உள்ள நெகமம் வரைக்கும். இதில் நேற்று உப்பாரணை கூட 1 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அது மாதிரி மழை இருக்கும். கோயம்புத்தூர் மாநகர கூட சாரல் மழை இருக்குது. இதில் குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவு தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி. அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதினா வால்பாறை பகுதி, மேலும் திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதினா அது அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே உள்ள பகுதிகள், தேனி மாவட்ட பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் கேரளாவோட ஏலக்காய் சாகுபடி பகுதி, இடுக்கி அணைக்கட்டு பகுதி, மூணாறு பகுதியெல்லாம் இந்த பகுதியில் தான் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கொடுத்தாலும் நேற்றைக்கு 20 சென்டிமீட்டர் சின்ன கல்லாறில் பொழிந்திருக்கிற நிலையில் அடுத்த இடத்தை நீலகிரி பிடித்திருக்கிறது. இன்றைக்கும் இதே போல முதலிடத்தை வால்பாறையும் இரண்டாவது இடத்தை நீலகிரியும் பிடிக்கும். பெரும்பாலான மழைப்பொழிவு நீலகிரிக்கும் தேனிக்கும் இடைப்பட்ட பகுதியில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு மதுரை மாவட்ட மேற்கு பகுதி வரைக்கும் சாரலாக கூட எட்டும். அதே போல இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் எங்கெல்லாம் அமையும்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதிகளுக்கு மழை இருக்கு. அந்த மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் கூட சாரல் மழைப்பொழிவாக எட்ட வாய்ப்பு இருக்கு. அதாவது அம்பாசமுத்திரம், பத்தமடை, நாங்குநேரியிலிருந்து அப்படியே உள்ள பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் மற்றும் காயல்பட்டினம் வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு மாலை இரவுல. மேலும் அந்த மழைப்பொழிவு தென்காசி மாவட்டத்துக்கும் ஆங்காங்கே இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள் கூட நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல தேனி மாவட்டத்திற்கு அப்படியே வரக்கூடிய, அதாவது மூணாறு பகுதியிலிருந்து வரக்கூடியது தேனி, அதே போல போடி நாயக்கனூரையும் தாண்டி மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. அதே போல வால்பாறையில் நுழைவது கொடைக்கானல் வரைக்கும், வால்பாறையோட வடக்கு பகுதிக்கும், அதாவது பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி இடைப்பட்ட பகுதியில் நுழையக்கூடிய அந்த பாலக்காட்டு கணவாய் மழைப்பொழிவு அப்படி நெகம் வரைக்கும் சாரல் கொடுக்கும் நேற்றைக்கு கொடுத்தது போலவே. நீலகிரி மற்றும் அதாவது நீலகிரி மாவட்டத்திலையும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கும் காத்திருக்கு. 3 நாட்களுக்கு இதே போல இருக்கும். தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மழை இருக்காது. ஆனால் மிரட்டும் மேகம் நல்ல ஒரு டெல்டா மாவட்டங்களெல்லாம் மிரட்டி கொண்டு கருமேகம் வரும். இது காரணம் என்னன்னா அதிகப்படியான ஈரப்பதம் மிக்க காற்று இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி மேகமாக மாறுதே தவிர அது மழையாக மாறுவதற்கு சாதகம் இல்லை. மிரட்டும் வானம் இருக்கும். அப்படி வந்தால் துளி துளியாக தூறல் விடும், சாரல் விடும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விடும். ஒரு சில இடங்கள்ல நினைக்கலாமே தவிர பெரிய அளவிலே வரக்கூடிய 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தென் மாவட்ட உள்பகுதியில் கொஞ்சம் இருக்கும், மத்திய மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் இருக்கும், வடஉள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் தவிர நம்பர் 1 இடத்தை மேற்கு தொடர்ச்சி மலையும் தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் கூட இன்றைக்கு மழைப்பொழிவு சில இடங்களில் தெற்கு தூத்துக்குடியோட தெற்கு திருச்செந்தூர் அதை ஒட்டிய பகுதியில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவிலே வரக்கூடிய 3 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் பிற பகுதிகளில் வங்க கடலோர பகுதிகளில் பெரிய மழை இருக்காது. ஆனால் நினைக்கிற மழைகள் இருக்கும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், சென்னை உட்பட. வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் வெப்பசலன இடிமழை பொழிவு தலையெடுக்க இருக்கிறது. அதாவது இந்த காற்று சுழற்சியானது ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி நகரும் என்பதனால கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று வந்து அப்படியே கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, மகாராஷ்டிரா வழியாக நுழையும் என்பதனால தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாடு ஊடாக, அதாவது கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கணவாய் பகுதிகள் வழியாக நுழைந்து தமிழ்நாடு ஊடாக பயணிப்பது வந்து அளவில் குறையும், ஈரப்பதம் குறையும் என்பதனால இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோரத்துக்கு மேலடுக்கிலே வந்து கடலோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக கிழக்கு மற்றும் தெற்கு தென்கிழக்கு காற்று காரணமாக எதிர்ப்பை சந்தித்து மழைப்பொழிவை அங்கங்கே இடிமழை பொழிவை வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து ஏற்படுத்த போகிறது. 30ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவு, மாலை இரவு இடிமழை பொழிவு சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்பொழுது காற்று பகுதி கணவாய் பகுதிகள் கூட கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அந்த நேரத்தில் காற்று பகுதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே அந்த 30ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதிக்குள்ள இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. பொறுத்திருப்போம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடியது வந்து ஒரு சாரலையும் தூறலையும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி கணவாய் பகுதி காற்று பகுதியில் கொடுத்திருந்தாலும் உடுமலைப்பேட்டை தெற்கு பொள்ளாச்சி பகுதியில் ஓரளவு 2-3 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். வால்பாறையில் 20 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. அது உங்களுக்கு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுத்திருக்கோம். இதெல்லாம் அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் பெய்திருப்பது கொஞ்சம் பவானி சாகருக்கு நீர்வரத்தை பில்லூர் அணைக்கு கொடுத்துருக்கோம். அதே போல் மாயாறு வழியாக பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொடுத்துருக்கோம். அதே போல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்கிற மழை கர்நாடக அணைக்கு நீர்வரத்தை கொடுத்திருக்கோம். இன்னும் 3 நாளைக்கு கொடுக்க போகிறது. அந்த நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் உள்பகுதியில் பெய்தது. இப்போ 3 நாட்களாக 2 நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையிலே அணைகள் நீர்பிடிப்பு பகுதியில் பொழிகிறது. இன்னும் 3 நாட்களுக்கு அங்கு பொழிந்த பிறகு தமிழ்நாட்டில் மீண்டும் உள்பகுதிகளுக்கு வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது என்ற நம்பிக்கை வைத்திருங்கள். மீண்டும் அந்த சுற்று 6ஆம் தேதி ஜூலை 6 வரை கொடுத்து இரண்டாவது வாரத்தில் ஒரு இடைவெளி கொடுத்து மூன்றாவது வாரத்திலிருந்து, அதாவது 16ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து மாத இறுதியில் ஜூலை இறுதியிலிருந்து ஒரு நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழை, அதெல்லாம் ஒரு அணையை நிரப்பலாக கூட நம்பிக்கை கொடுத்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து ஆகஸ்ட் 15லிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை கொடுக்கும். அதே போல் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் சராசரி கூடுதல் மழை தான் பொழிந்திருக்கிறது. ஒரு சில இடங்களை ஒதுக்கி ஒரு சில இடங்களில் கூடுதல் பெய்திருக்கிறது. அது வந்து ஒட்டுமொத்தத்தை பார்க்கும்பொழுது சராசரிக்கு கூடுதல் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.